அனைவருக்கும் வணக்கம். அறுபது வயது பூர்த்தியாகி பணி ஓய்வு பெறும் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? இதுதான் இந்த வீடியோனுடைய தலைப்பு. அறுபது வயசு ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தான் அந்த அறுபது வயசு பூர்த்தியாகி வெளியே வரக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அந்த அப்படி ஒரு நிலையில் எத்தனை பேருக்கு அந்த அறுபது வயதை பூர்த்தியாகி வெளியே வரக்கூடிய அமைப்பு எல்லாத்துக்கும் கிடைக்குதா? எல்லாத்துக்கும் அந்த யோகம் இருக்கிறதா? கேட்டகரி பிரகாரம் அவங்கவுங்க சம்பளம் வாங்குவாங்க, அது அடுத்த பட்சம். ஆனால் அறுபது வயது வரை ஒரு அரசு அகவிலைப்படி வாங்கும் ஒருவர், அது கேட்டகரி மூலமாக கீழ்நிலையிலிருந்து உயர்மட்ட நிலை வரைக்கும் அது வேற. ஆனால் இந்த அறுபது வயது பூர்த்தியாகி பணி ஓய்வு பெறும் ஜாதகம் ஒரு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விளக்க ஜாதகம் தான் இந்த ஜாதகம். ஒரு அறுபது வயது முழுவதுமாக பூர்த்தி அடையணும்னா அவங்களுடைய ஜாதகப்படி லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும், லக்கணம் வலுவாக இருக்கணும். லக்கணங்கிறது ஆத்மா, லக்னாதிபதிங்கிறது நீங்கள், அந்தந்த ஜாதகக்காரர்கள், இது ரெண்டும் வலுவாக இருக்கணும். அடுத்தது அதை அறுபது வயது வரைக்கும் உயிரோடு இருக்கிறதுக்கு ஆயுள் ஸ்தானம் வலுவாக இருக்க வேண்டும், ஆயுள் ஸ்தானாதிபதி வலுவாக இருக்க வேண்டும், ராசி நன்றாக இருக்க வேண்டும், ராசி உடலை குறிப்பது, ராசிநாதன் வலுவாக இருக்க வேண்டும். அரசு உத்தியோகத்துக்கு போகிறதா இருந்தால் சிம்மம் சிம்மாதிபதி அதாவது சூரியன் வலுவாக இருக்க வேண்டும், பத்தாம் இடத்ததிபதி வலுவாக இருக்கணும். தொழில் ஸ்தானாதிபதி வலுவாக இருந்தால் தானே தொழில், அந்த தொழிலில் வந்து கடைசி வரைக்கும் இருந்து நின்று நிலைக்க முடியும். அதுக்கு மேலே அரசு உத்தியோகம் கிடைக்கணும்னா சூரியனும் சுபத்துவமாக இருக்கணும், சிம்மம் ராசியும் சுபத்துவமாக இருக்கணும், ஆறாம் இடத்ததிபதியும் சுபத்துவமாக இருக்கணுமுங்க. ஆறு பத்தாம் அதிபதிகளில் ஒரு சுபத்துவம் இல்லாமல் அரசு உத்தியோகம் கிடைக்காது. சூரியன் நன்றாக இருக்க வேண்டும், சிம்மம் நன்றாக இருக்க வேண்டும், பத்தாம் பாவகம் நன்றாக இருக்கணும், பத்தாம் பாவகாதிபதி நன்றாக இருக்க வேண்டும், தொழில் ஸ்தானாதிபதி இல்லையா? இது எல்லாம் நல்லா இருந்து இதுக்கு மேலே முக்கியமான விஷயம், அந்த பணிபுரியும் காலங்களில் நடக்கக்கூடிய தசா நல்ல த யோக தசாவாக இருக்க வேண்டும். ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறாங்க, அரசு அகவலைப்படி வாங்குறாங்க அப்படின்னா அந்த முப்பத்தஞ்சு வருஷமும் ஒரு லாங் தசா தான் நடக்கும்.
லாங் தசைன்னா என்ன? ஒரு ராகு தசை பதினெட்டு ஆண்டுகள், சனி தசை பத்தொம்பது ஆண்டுகள், சுக்கிர தசை இருபது ஆண்டுகள், புதன் தசை பதினேழு ஆண்டுகள். இப்படி அந்த லக்கணத்தினுடைய யோகாதிபதிகளோட தசை, யோகாதிபதிகளோட தசா நடக்கக்கூடிய நடக்கக்கூடியவங்க தான் அந்த டைமில் நடக்கிறவங்களுக்கு தான் இந்த அறுபது வயது பூர்த்தியாகக்கூடிய ஒரு அமைப்பை அவங்க வந்து அந்த அமைப்பை பெறுவார்கள். சில பேர் பாருங்கள், ஒரு இருபத்தஞ்சி வருஷம் அரசு உத்தியோகத்தில் இருப்பாங்க. என்ன என்ன நிலை சம்பளமாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகம், அரசு அகவிலைப்படி கிடைக்கிது. கடைசியில் ஒரு நாலு வருஷம், நாலு மாதம், ஒரு மாதம் முன்னாடி ரிட்டையர் ஆகிறதுக்கு, பணி ஓய்வு பெறுவதற்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட இறந்து போனவர்கள் உண்டு. அப்போனா என்ன அர்த்தம்? அந்த லக்கணத்தினுடைய அவயோக தசை நடக்குது, நடந்திருக்குதுன்னு அர்த்தம். அப்போது ஒரு மாதத்துக்கு முன்னாடியும் பணியை விட்டு பணி செய்ய முடியாமல் போகிறதுக்கு எவ்வளவோ காரணங்கள் உருவாகலாம். அந்த காரணம் அவயோக தசா தான் காரணம். அப்படி அவயோக தசை நடக்காமல் நல்ல யோக தசையில் பணி புரிஞ்சு பணி ஓய்வு பெறக்கூடிய ஒரு அமைப்பு ஜாதகத்தை இந்த வீடியோ பதிவு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது அந்த ஜாதகம் திரையில் வருகிறது. இதுதான் அந்த ஜாதக அமைப்பு. லக்கணமாக வந்திருக்கிறது கும்ப லக்கணம். லக்கணாதிபதியான சனி மூல திரிகோண பலத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். லக்கணத்துக்கு நான்கில் ராகு, ஐந்தில் குரு, ஏழில் புதன் சூரியன், ஒம்போதில் சுக்கிரன் செவ்வாய், பத்தில் கேது, பனிரெண்டில் சந்திரன். லக்கணம் வலுவாக இருக்கிறதா? கும்ப லக்கணம். லக்னாதிபதி மூல திரிகோண பலத்தில் முழு பாவராகி மூல திரிகோண பலத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். அதை குரு பார்க்கிறார். உச்ச வீட்டை உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிற குரு லக்கணத்தையும் லக்னாதிபதியும் பார்க்கிறார். லக்கணம் வலுவாயிருச்சா? லக்னாதிபதி வலுவாக இருக்கிறாரா? அப்போது லக்னம் லக்னாதிபதி குருவின் பார்வையில், அதுவும் குருவின் அங்கே குரு ஸ்தான பல சம வீடு, அது ஸ்தான பலத்தை இழந்திருக்கிறார். இருந்தாலும் உச்ச வீட்டுக்கு அருகில் இருந்து பார்க்கும் ஒன்பதாம் பார்வை லக்கணத்தையும் லக்னாதிபதியும் வலுப்படுத்தி இருக்கிறது. வலுவாக இருக்காரா? சரி, அடுத்தது ஆயுள் வேணும்ல. ஆயுள் காரகனும் சனியே. ஆயுள் காரகனும் சனியே ஆகி மூலத்திரிகோண பலத்தில் வலுவாக இருக்கிறார். அப்போது லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார், லக்கணம் வலுவாக இருக்கிறது, ஆயுள் காரகனும் வலுவாக இருக்கிறார். அப்போது அறுபது வயது பூர்த்தியாகக்கூடிய அமைப்புக்கு ஆயுள் இருக்கிறது, லக்னாதிபதி வலுத்திருக்கிறார், லக்கணம் வலுத்திருக்கிறது. அடுத்தது ஆயுள் ஸ்தானாதிபதி.
ஒரு பாவகத்துக்கு மொத்தம் மூன்று. அந்த பாவகம், பாவகாதிபதி, அந்த பாவக காரகன். அப்போ எட்டாம் இடத்தினுடைய காரகன் சனி வலுத்திருக்கிறார், குருவின் பார்வையில் இருக்கிறார், மூல திரிகோண பலத்தில் இருக்கிறார், ஸ்தான பலத்தில் இருக்கிறார், ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்போது லக்னம் லக்னாதிபதி வலுத்திருக்கிறார். எட்டாம் அதிபதி எட்டுக்கு பன்னெண்டில் மறைந்து சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். பௌர்ணமிக்கு அருகில் இருக்கும் சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். சிம்மம் சந்திர அதியோகத்தில் இருக்கிறது. சிம்மாதிபதி சூரியன், அரசு, அரசு வேலை, அதிகாரம், இது எல்லாத்துக்கும் சம்பந்தப்பட்ட கிரகம். மின்சாரம் இதெல்லாம் சம்பந்தப்பட்ட ஒரு அரசு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அரசு துறையில் அனைத்தும் சனியின் பார்வையில் இருக்கிறார். அது அப்புறம் பார்ப்போம். சூரியன் சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். பௌர்ணமிக்கு அருகில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு நாளில் பௌர்ணமி ஆகக்கூடிய அமைப்பில் இருக்கிற சந்திரனுடைய அதியோகத்தில் இருக்கிறார். அப்போது சிம்மம் சுபத்துவம், சிம்மாதிபதி சந்திர அதியோகத்தால் சுபத்துவம். சரி, ராசி மகர ராசி, அதிபதி சனி. சனி மூலத்துரிகோணத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். ராசி ராசியில் சந்திரன், அவன் ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் பௌர்ணமி யோகத்தில் பௌர்ணமி யோகத்தில் இருக்க பௌர்ணமிக்கு அருகில் இருக்கும் நிலையில் ஒளி பொருந்திய சந்திரனாக ராசி இருக்கிறது. ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு அறுபது வயசு வேலை செய்கிறதுக்கு உடல் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு. சரி, அடுத்தது பத்தாம் அதிபதி. லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய், ராசிக்கு பத்த அது ராசிக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய், லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய், ராசிக்கு பத்தாம் அதிபதி சுக்கிரன். இருவரும் ஒம்பது பத்து கூடையவர்கள். லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய், ராசிக்கு பத்தாம் அதிபதி சுக்கிரன், இருவரும் சேர்ந்து குருவின் பார்வையில் இருக்கிறார்கள். அப்போ பத்தாம் இடம் வலுவருக்கா? பத்தில் கேது இருக்கிறது, செவ்வாய் போல தான் பலன் கொடுப்பார். வேற எந்த பாவகிரக தொடர்பும், அதாவது பத்தாம் பாவத்துக்கு சனியின் பார்வை, ஆனால் சனி சுபத்துவமாக இருக்கிறார், குருவின் பார்வையில் இருக்கிறார். சரி, அப்போது லக்னம் வலுத்திருக்கிறது. ஒரு ரிட்டையர்மெண்ட் அறுபது வருஷம் நம்ம வேலை செய்யணும் அப்படின்னா இடையில தசாபுத்திகளில் எவ்வளோ வரும். ஆனால் தசாநாதனே வலிமையானவன் இல்லையா? லக்னாதிபதி வலுத்திருக்கிறார், லக்னம் வலுத்திருக்கிறது, ஆயுள் ஸ்தானாதிபதி சந்திர அதிபத்தில் இருக்கிறார், ஆயுள் காரகன் குருவின் பார்வையில் இருக்கிறார், ஆட்சி பெற்று மூலத்திரிகோண பலத்தில் இருக்கிறார். எல்லாம் வலுவாக இருக்கு. ஒரு அறுபது வயசு நம்ம முடித்து வேலை முடித்து வெளியே வரணும் அப்படின்னா இது எல்லாம் ஒரு சுபத்துவ நிலையில் இருக்கணும். இருந்தால் தான் அறுபது வயசு பூர்த்தியாக முடியும். இதில் எந்த அவயோக தசையும் வரக்கூடாது. சரி, இப்போ நடக்கிற தசா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாவது மாதம் வரைக்கும் சனி தசை ஆளுமையில் இருந்தது. பத்தொன்பது ஆண்டுகள் பத்தொன்பது ஆண்டுகள் சனி தசையின் ஆளுமையிலேயே இவருடைய அந்த பணிபுரியும் காலம் நடந்து கிட்டத்தட்ட முடிஞ்சது. இப்போ புதன் தசை புதன் புத்தியில் இருக்கிறார். புதன் புத்தியில் வந்து ரிட்டையர்மெண்ட். புதன் ஐந்து எட்டு குடையவன். புதன் ஐந்து எட்டு குடையவன். எட்டுக்கு பன்னெண்டில் மறைந்து அதிநட்பு ஸ்தானத்தில் சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். அஞ்சாம் வீட்டு பலன் தான் செய்வார். லக்கணத்துக்கு ஐந்து எட்டு குடையவன் ஐந்துக்கு மூன்றில் மறைந்து பன்னெண்டு எட்டுக்கு பன்னெண்டில் மறைந்த நிலையில் மூன்றாம் இடம் அரைமறைவு ஸ்தானம் என்பதால் அந்த மூன்றாம் இடத்து பலனை தான் செய்யும். இங்கே ஐந்தாம் இடத்தை அதிர்ஷ்டத்தை கொடுக்கிற யோகாதிபதியாக தான் பலன் கொடுப்பார். அப்புறம் இந்த புதன் தசை சுயபுத்தியில் பணி ஓய்வு பெறக்கூடிய ஒரு ஜாதகம் அப்படிங்கிற நிலையில் ஒரு அறுபது வயசு நம்ம பூர்த்தி ஆகணும் அப்படின்னா எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரண ஜாதகம் தான் இது. இது ஒரு ரியல் ஹாராஸ்கோப், உண்மையான ஜாதகம், ரிட்டையர்டு ரிட்டையர்மெண்ட்டு ஆக போகிற ஜாதகம். அப்படி எல்லா சுபக்கிரக தொடர்பில் இருக்கிறது. பத்தாம் அதிபதி சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறார், குருவோடு குருவின் பார்வையில் இருக்கிறார். லக்னாதிபதி குருவின் பார்வையில் இருக்கிறார். மூல திரிகோண பலத்தில் முழு பாவராக இருந்தாலும் முழு பாவராகவும் சனி வலுவாக இருக்கிறார். சனி அப்போது ஏழாம் பாவத்தை சனி சூரியன் பார்வை இருக்கே, மனைவி பிரிந்திருக்கிறார், அது ஆதிபத்தியம். சந்திர அதியோகம் சூரியனின் காரகம், அர உத்தியோகம் கிடைத்ததற்கு. ஐந்து எட்டு குடையவன் புதன் சந்திர அதியோகத்தில் இருக்கிறார், சனியின் பார்வையிலும் இருக்கிறார். சந்திர அதியோகம் ஒரு விதிவிலக்கு. சனியினுடைய பாபத்துவம் குருவின் பார்வை ஒரு விதிவிலக்கு. ராசிக்கு செவ்வாயின் பார்வை பதினெட்டு டிகிரியில் சுக்கிரனுடன் பதினெட்டு டிகிரியில் இருக்கிறார். ஆறு டிகிரியிலிருந்து குரு பார்க்க ஒரு பதினோரு டிகிரிக்குள்ள செவ்வாயின் பார்வை இருக்கிறது. பார்வை ராசியை பார்க்கிறது. என்ன நடக்கும்? ஒரு சில மனக்குழப்பங்கள் நடக்கும், அவ்வளோதான். மனம் ஒரு சில முடிவெடுக்க முடியாத தடுமாறுமே தவிர ராசி வலுத்திருக்கிறது. அவர் பௌர்ணமிக்கு அருகில் இருக்கிறார், ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கிறார். செவ்வாய் குருவின் பார்வையில் இருந்தாலும் நாலாம் பார்வை ராசியை பார்ப்பதால் ஒரு சில மனக்குழப்பங்கள் இருக்கிறதால ராசி வலுவடைந்திருக்கிறது. ராசிநாதன் வலுவாக இருக்கிறார். ராசிநாதன் வலுவாக இருக்கிறார். சரி, அப்போது கிட்டத்தட்ட என்ன வேலை கிடைக்கும், என்ன வேலையில் இருப்பார், ஒரு குழப்பமான ஜாதகம்தான். அதாவது குருவின் பார்வையில் செவ்வாயும் இருக்கிறார், சனியும் இருக்கிறார். ராசிக்கு பத்தாம் இடத்த அதிபதியும் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்த அதிபதியும் ஒரே வீட்டில் இருக்கிறார்கள். லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார்கள். லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருவரும் இருக்கிறார்கள். குருவின் பார்வையிலும் இருக்கிறார்கள். செவ்வாய் பதினெட்டு டிகிரியில் இருக்க சுக்கிரன் ஜீரோ டிகிரி அப்போ தான் உள்ளே வர்றார். சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் பதினெட்டு பாகைகள் வித்தியாசம் இருக்கிறது. குரு அங்கே ஐந்து டிகிரியிலிருந்து பார்க்கிறார். குரு ஐந்து டிகிரியிலிருந்து பார்க்க கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு டிகிரி வித்தியாசத்தில் செவ்வாயை பார்க்கிறார். ஐந்து டிகிரி வித்தியாசத்தில் சுக்கிரனை சுக்கிரனுடைய சுக்கிரனையும் பார்க்கிறார். அப்படிங்கிற அங்கே இருபத்தி அஞ்சு டிகிரியில் இருபது டிகிரியில் சனி, இருபது டிகிரியில் சனி, பதினஞ்சு இருபத்தஞ்சி டிகிரியில் லக்கணம். அப்போ ஒரு அஞ்சு டிகிரியிலிருந்து பார்க்கும்போது சனிக்கு பதினஞ்சு டிகிரி பாகை வித்தியாசம். செவ்வாய்க்கு செவ்வாய்க்கு வந்து பதிமூணு டிகிரி, சனிக்கு வந்து பதினஞ்சு டிகிரி, சுக்கிரனுக்கு அஞ்சு டிகிரிக்குள்ள இணைவு. ஐந்து டிகிரிக்குள்ள இணைவு இருக்கும் பொழுது பத்தாம் இடத்த அதிபதி செவ்வாய். அப்போது இங்கு யாருடைய எந்த காரகத்தின் அடிப்படையில் என்ன தொழில் செய்வார்? அதிக சுபத்துவமான கிரகத்தின் பல தொழிலும் எண்ணங்களும் அவருக்கு இருக்கும். அதிக சுபத்துவமான கிரகத்தினுடைய பலங்களும் இருக்கும். இங்கே வந்து குருவினுடைய பார்வையில் ஒரு மூலத்திரிகோண பலத்தில் இருக்கும் ஒரு பதினெட்டு டிகிரி விலகிய நிலையில் இருக்கிற சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். ஒரு பதிமூன்று டிகிரிக்குள்ளே குருவின் பார்வை கிடைக்கிறது செவ்வாய்க்கு. சனிக்கு பதினஞ்சு டிகிரிக்குள்ள பதினஞ்சு டிகிரி இணைவில் இருபது டிகிரியில் சனி இருக்க பதினஞ்சு டிகிரியில் குரு இருந்து பார்க்கும்போது இந்த இடத்துல எந்த கிரகத்தோட தொழில் அமையும் அப்படிங்கிறது ஒரு நிலை வந்துடும். சரி, இங்கே பதிமூணு டிகிரியில் இருக்கிற செவ்வாயினுடைய தொழில் அமையுமா? குருவின் பார்வை பதிமூணு டிகிரிக்குள் இணைவு, ஒன்பதாம் பார்வையாக சனிக்கு பதினஞ்சு டிகிரிக்குள் இணைவு அப்படிங்கிற நிலையில் சனியை விட செவ்வாய்க்கு ஒரு இரண்டு டிகிரி வித்தியாசத்துக்குள்ள குருவின் பார்வை கிடைக்கிறது. குருவுக்கு எல்லாம் சம அளவு பார்வை தான். அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வைகள், ஐந்து ஒன்பது சிறப்பு பார்வைகள். பார்வை பலம் ஒன்று தான். உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார், வலுத்து தான் இருக்கிறார். அப்போது இங்கே செவ்வாய் தானே ஒரு இரண்டு டிகிரியினுடைய அதிக ஒளியை பெறக்கூடிய கிரகம். ஆனால் இந்த இடத்துல கிரக கிரகத்தினுடைய வலுவுக்கு வந்துடணும். என்ன வலு? செவ்வாய் எங்கே இருக்கிறார்? சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார், சம வீட்டில் இருக்கிறார்.
குருவின் பார்வை இரண்டு டிகிரி அதிகம் கிடைக்கக்கூடிய சுபத்துவமான நிலையில் இருக்கிறார் செவ்வாய். சுக்கிரனும் இருக்கிறார். சுக்கிரன் ஜீரோ டிகிரியில் இருக்கிறார். அப்போ பதினஞ்சு டிகிரி வந்து எட்டாம் இடத்துக்கும் பதினஞ்சு டிகிரி தான் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கும். சரி, ஒன்பதாம் பார்வையாக சனி இருக்கிறார், பதினஞ்சு டிகிரியில் இருக்க. இந்த இடத்தில் கிரக பலம் என்ன? செவ்வாய் அதிக சுபத்துவமா? செவ்வாய் பத்தாம் இடத்து அதிபதி தான். செவ்வாய்க்கு அதிக சுபத்துவமா சனிக்கு அதிக சுபத்துவமா யாருடைய தொழில் இருக்கும் என்பது எடுக்கக்கூடிய ஒரு ஒரு கன்ஃபியூஷன் இந்த இடத்துல வந்துடும். இந்த இடத்துல ஸ்தான பலத்துக்கு வந்துடணும். கிரகத்தினுடைய ஸ்தான பலம், கிரகத்தினுடைய வலு. ஒரு நம்ம ஒரு கணிப்பு கணிச்சிடலாம். அதாவது இரண்டு பத் ராசிக்கு பத்தாம் அதிபதி லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி ஒன்றாக இருக்கிறார்கள், ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார்கள், ஒன்றாம் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். இந்த இடத்துல சனிக்கு பத்தாம் பார்வை தொழில் ஸ்தானத்துக்கு விழுகிறது. சனி இந்த சனி திசை முழுவதும் லக்கணம், லக்கணத்துக்கு மூன்றாம் பாவகம், லக்கணம் தானே, அதாவது எண்ணங்கள் தொழில்கள் எல்லாத்தையும் உங்களுடைய சிந்தனை திறன் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு லக்கணம். மூன்றாம் இடத்தை சனி பார்க்கிறார். சுபத்துவ சனி பார்க்கும் பாவகங்கள் கெடுக்காது. ஏழாம் பாவகம், பத்தாம் பாவகம் பத்தொன்பது வருடம் ஆளுமையில் இருக்கும். சனியினுடைய ஆளுமையில் தான் பத்தொன்பது வருடமும் இருக்கும். ஒரு சுப தொடர்பு பெற்ற சனி கெடுக்காது கெடுக்காது அப்படிங்கிற விதிப்படி பத்தாம் பாவத்தோட தொடர்பு கொண்டு இருப்பது சனி. பத்தாம் பாவத்தோட தொடர்பு கொண்டு இருக்கிற நிலையில் இருவரும் குருவின் பார்வையை வாங்கிய நிலையில் இங்கே செவ்வாய் அதிக சுபத்துவமாக இருப்பது போல் தோன்றினாலும் சனியே அதிக சுபத்துவம். எப்படி? இரண்டு டிகிரிக்குள்ள குருவின் பார்வை அங்கே செவ்வாய்க்கு அதிகம் கிடைத்திருந்தாலும் அங்கே ஸ்தான பலத்தை இழந்திருக்கிறார் செவ்வாய். அது சம வீடு. சுக்கிரனுடைய வீடு செவ்வாய்க்கு சம வீடு. அங்கே ஸ்தான பலத்தை இழந்திருக்கிறார். ஆனால் குருவின் பார்வையில் சுபத்துவமாக இருக்கிறார். தொழில் நன்றாகத்தான் இருக்கும். பத்தாம் பத்தாம் பாவகம் வலுத்திருக்கிறது. பத்தாம் பாவகத்தில் கேது இருந்தாலும் செவ்வாயை போல்தான் செயல்படுவார். அப்படிங்கிற நிலையில் அங்கே சனி ஸ்தான பலத்துடன் இருக்கிறார். லக்னாதிபதியாகி மூலத்திரிகோண பலத்தில் ஸ்தான பலத்தோடு குருவின் பார்வையில் இருக்கிற நிலையில் சனியினுடைய தொழிலான இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் சுக்கிரன் பத்தாம் செவ் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிற வண்டி வாகன அமைப்பில் ஒரு அரசு அகழைப்பு அரசு அகவலைப்படி வாங்கும் ஒருவராக இருந்து ரிட்டையர் ஆக போகிறார். சரி, அப்போது ஒரு கிரக வலுவை எந்த இடத்துல எடுக்கிறது, கிரக காரகத்துவத்தை எந்த இடத்துல எடுக்கிறது, கிரக ஆதிபத்தியத்தை எந்த இடத்துல எடுக்கிறதுங்கிறது எல்லாமே இந்த ஜாதகத்தில் சுபத்துவம்.
எல்லாம் குருவின் பார்வையில் இருக்கிறது, சந்திர அதியோகத்தில் இருக்கிறது. லக்கணம், ராசி, ராசிநாதன், சூரியன், புதன் எல்லாமே தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்தும், தொழில் ஸ்தானாதிபதி ஆகட்டும், லக்னாதிபதி ஆகட்டும், அரசு அரசை குறிக்கக்கூடிய சூரியனாகட்டும், ஆயுள் ஸ்தானாதிபதி ஆகட்டும், ஆயுள் காரகனும் அத்தனை பேரும் சுபகிரக தொடர்பில் இருக்க இருக்கக்கூடிய ஜாதகம். சுபகிரக தொடர்பில் இருக்கக்கூடிய ஜாதகம். யோக தசை நடக்குது இல்லை, லக்னாதிபதி தசா பத்தொன்பது வருடம் அப்படியே இல்லை கொண்டு வந்துருச்சு. புதன் அஞ்சாம் இடத்த அதிபதியாக செயல்படுவார். இந்த லக்னத்தினுடைய யோகாதிபதி சந்திர அதியோகத்தில் இருக்கிறார், அதிநட்பு வீட்டில் இருக்கிறார். தன் நண்பனாக நினைக்க, அதாவது தன்னை நண்பர் என்று நினைக்கக்கூடிய சூரியன் வீட்டில் இருக்கிறார், சூரியனோடு இருக்கிறார். சனியின் பார்வையை வாங்கியதால் சூரியனுடைய ஆதிபத்தியம் கெடும். ஆதிபத்தியம் மனைவியை குறிக்கக்கூடியது, மனைவிக்கு பிரச்சனை. தந்தை இல்லை, பக் சனி சூரியனுடைய தொடர்பு, இது காரகத்துவம். ஆதிபத்தியம் காரகத்துவம் வேலையை கொடுக்கிறது. சூரியனுடைய காரகத்துவத்தில் இருக்கக்கூடிய அரசு அகவலைப்படி வாங்கும் ஒரு வேலையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. புதன் வந்து அதில் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. எட்டாம் அதிபதியாகவும் செயல்படுற தன் தசையில் கடைசி கடைசி அமைப்பில் பதினேழு வருடங்களில் கடைசி ஒரு ஆறு ஏழு வருடங்கள் வந்து எட்டாம் இடத்து பலனை செய்வார். இப்போ ஐந்தாம் இடத்து யோகாதிபதியாக தான் செயல்படுவார். அதனால் ரிட்டர்ன் லக்னாதிபதியுடன் தொடர்பு கொண்டிருக்கிறார், யோகாதிபதியாக இருக்கிறார். சனி பார்க்கிறார், ஆதிபத்தியம் கெடும். காரகத்துவத்தை சூரியன் கொடுப்பார், புதன் கொடுப்பார். சனி பார்க்கும் ஆதிபத்தியங்கள் பார்க்கும் பாவங்களுடைய அந்த கிரகத்தினுடைய அந்த ஆதி எந்த ஆதிபத்தியை பார்க்கிறாரோ அதை கெடுப்பார். ஆனால் காரகத்துவத்தை அந்த கிரகம் கொடுக்கும்ல. அந்த மாதிரி அமைப்பில் ஒரு ஒரு அறுபது வயது முடிந்து பூர்த்தியாகி நல்லபடியாக ரிட்டையர் ஆகக்கூடிய ஜாதக அமைப்பில் எல்லா ஜாதகத்திலையும் இப்படித்தான் இருக்கும். லக்னம் லக்கணம் லக்னாதிபதி, ராசி ராசிநாதன், எட்டாம் இடத்த அதிபதி, எட்டாம் இடத்து காரகன், தொழில் ஸ்தானாதிபதி, அரசு கிர அரசாங்க கிரகத்தை குறிக்கும் சூரியன். இந்த பாவங்கள் இந்த கிரகங்கள் அந்த அவரவர்கள் ஜாதகத்தில் சுபத்துவ நிலையில் இருக்கும். கொடுப்பது குறைவாக இருந்தாலும் கெடுப்பது இல்லாமல் இருக்கும். அவயோக தசைகள் நடக்காமல் இருக்கும்.
அவயோக திசைகள் ரிட்டையர் முழுவதுமாக அறுபது வருஷம் பூர்த்தி ஆகும் பொழுது நல்லபடியாக வெளியே வருகிறார்கள் என்றால் அவர்கள் யோக தசாவின் ஆளுமையில் இருப்பார்கள் என்பதுதான் உண்மை உண்மை. இந்த ஜாதகம் ஒரு உதாரணம். பத்தொன்பது வருடம் சனி தசை, சனி முழு பவராக இருந்தாலும் சுபரின் தொடர்பை பெற்று பத்தொன்பது வருடம் கடந்து விட்டார். அடுத்தது இந்த லக்னத்தினுடைய யோகாதிபதி சனியினுடைய பார்வையை வாங்கி இருந்தாலும் சந்திர அதியோகத்தில் சுபத்துவமாக இருக்கிறார். நல்லபடியாக வெளியே வரக்கூடிய அமைப்பு. யோகாதிபதி தானே, லக்னத்துக்கு ஐந்தில் குரு இருக்கிறார், ஐந்தாம் அதிபதியாக புதன் இருக்கிறார், ஐந்துக்கு மூன்றில் மறைந்து சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். கெடுப்பாரா? ஒரு யோகாதிபதி கெடுப்பாரா? நல்லபடியாக வரக்கூ ஒரு அறுபது வயதை நல்லபடியாக பூர்த்தி செய்து பணி ஓய்வு பெற்று வீட்டுக்கு திரும்பக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு அரசு அகவலைப்படி வாங்கும் அனைவருக்கும் இந்த மாதிரி நல்ல சுபத்துவ நிலையில் இருக்கும். வாழ்த்துக்கள்.